வரு <tent _> <tent _> சாரி கொஞ்சம் ஆயிடுச்சு திருச்சியில காலையில பேசினோ அங்க ஒரு மைக் ப்ராப்ளம் இருந்தது அதனால அங்க பேசினதுல ஒரு சில விஷயங்களை நான் திரும்ப பண்றேன் ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்க அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை அதாங்க உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போகலாம்னு வந்திருக்கிறேன் இங்க என்ன பார்க்க வந்திருக்கிறேன் என்னுடைய அம்மாக்கள் அக்கா தங்கைகள் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒன்னே ஒன்னுதான் தோணுது உங்களுடைய இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் எவ்வளவு பெரிய வருமானத்தையும் விட இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல தெரியலமா இருந்த ஒரு இந்த உயரத்துல தூக்கி வச்சு இருக்கிறீங்க உங்க வீட்டில் ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு

பார்த்த மக்கள் கடலோட மக்கள் கடலாக இருக்கிறானே தெரிஞ்சவனி பேச ஆரம்பிச்சிருக்காங்க அதாவது நான் மரியாதையா பேசினா கூட அதை தவறா எடுத்துக்கிறாங்க பார்த்துக்காங்களே அதனால யார் என்ன சொன்னாலும் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த பஞ்சுதா வாழ்க்கா வசவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நான் மதுரை மாநாட்டுல அங்க எல்லாரையும் நேர்ல சந்திக்க வரும்னு சொல்லிருந்தேன் அப்படி இன்னைக்கு உங்களுக்காக நம்மள மேலையும் கீழையும் ரொம்ப மோசமா அண்டுகிட்டு இருக்கிற காசிச பாஜக அரசையும் சீசன் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன் இந்த பாஜக அரசு நம்மளை கொஞ்ச நெஞ்ச கொடுமையாக செய்து பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா இது என்ன பெரிய விஷயம் இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் இந்த எதிர்கட்சிகள் ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு வீட்டு நம்பர் ஜீரோனு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்காங்களே பெரிய ஒரு மோசமான வேலைகள்லாம் அவங்க செய்கிறாங்கன்னு பார்த்துக்காங்க அடுத்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஒரே நாடு ஒரே தேர்தல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இவங்களோட ஆட்சி காலம் முடிய போகுது